இது ஏன் இன்னைக்கு முக்கியம்? என்னத்தை குறித்து இன்றைக்கி போதிக்க போகிறோம்? அதாவது எதிர்காலத்தை குறித்து அல்லது உங்களுடைய நித்தியத்தை குறித்து. எதிர்காலம்னா சும்மா வர்ற பத்து வருஷத்தை பற்றி இல்லை, நித்தியத்தை பற்றி. இந்த வாழ்க்கை முடிஞ்ச பிறகு, கண்ணை மூடின பிறகு அதுக்கப்புறம் உள்ள வாழ்க்கையை பற்றி சொல்கிறேன். நித்தியத்தை குறித்து நீங்கள் எதை நம்புகிறீர்கள், அது ரொம்ப முக்கியம். அதை பற்றி உங்களுடைய நம்பிக்கை என்ன, விசுவாசம் என்ன, என்ன போதிக்கப்பட்டது உங்களுக்கு, அது நல்லா தெரியுமா உங்களுக்கு? நித்தியத்தை குறித்து நீங்கள் என்ன நம்புகிறீர்கள் என்பது இன்றைக்கு நீங்கள் எப்படி வாழுகிறீர்கள் என்பதை நிர்ணயிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதை குறித்து என்ன நம்புறீங்களோ அதன்படி தான் உங்களுடைய வாழ்க்கை இன்றைக்கு இருக்கும். அதை நம்புனீங்கன்னா இன்றைக்கு இருக்கிற தைரியமே வேறு, தெம்பே வேறு, நோக்கமே வேறு, எல்லாமே வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் வாழ்கிற விதமே வேறு மாதிரி இருக்கும், நீங்கள் செய்கிற காரியங்கள் வேறு மாதிரி இருக்கும், நீங்கள் இருக்கிற விதம் வேறு மாதிரி இருக்கும். நித்தியத்தில் நீங்கள் என்னத்தை பெறப்போகிறீர்கள், எப்படிப்பட்ட மகிமை அடையப் போகிறீர்கள், எப்படிப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்றைக்கு வாழ்கிற வாழ்க்கையில் பெரிய வித்தியாசம் உண்டாகும். நோக்கத்தில், விருப்பத்தில், நாட்டத்தில், அது மட்டும் இல்லை, வல்லமையில், தைரியத்தில், எல்லாத்துலேயும் பெரிய வித்தியாசம் இருக்கும். இது ஒரு மாபெரும் உண்மை. நிறைய நேரத்தில் இதை யோசித்து கூட பார்க்குறது இல்லை நம்ம. அதாவது நித்தியத்தை குறித்து என்ன நம்புறதுன்றதை பற்றி அது அதை வந்து ரொம்ப முக்கியம் இல்லைன்னு கூட யோசிக்கிற கிறிஸ்தவர்களெல்லாம் பார்த்துருக்கேன் நான். அது பார்த்துக்கலாங்க, இன்றைக்கி ஒழுங்காக இருந்தால் சரி நம்ம அப்படின்னு போகிறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இன்றைக்கி எப்படி ஒழுங்காக இருக்க முடியும்? அன்னைக்கு எப்படி இருக்க போகிறேன்றது என்னுடைய நம்பிக்கை எப்படி இருக்குது, அதை வச்சு தான் இன்றைக்கி நான் நல்லா இருக்க முடியும். இன்றைக்கி நான் எப்படி பரிசுத்தமாக வாழ முடியும், இன்றைக்கி நான் எப்படி வெற்றிகரமாக வாழ முடியும், இன்றைக்கி நான் எப்படி தைரியமாக என்னுடைய பிரச்சனைகளை சந்திக்க முடியும் அப்படின்னா, அன்றைக்கு எனக்கு என்ன வைக்கப்பட்டிருக்கிறதுன்றது தான் இன்றைக்கு வாழவே எனக்கு தைரியத்தையே கொடுக்குது அப்படின்னு வேதவசனம் நமக்கு போதிக்கிறது. அதுதான் இந்த அதிகாரத்தினுடைய விசேஷ தன்மை இங்கே. அது எப்படியான்னு நீங்கள் கேட்கலாம். நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ரெண்டு பெண்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரே இடத்துல வேலை, ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி வேலை. இப்போ பெரிய படிப்பு தேவையில்லை, ஒன்றும் அறிவு ஆற்றல்லாம் ஒன்றும் தேவையில்லை, ரொம்ப மீனியல் ஜாப், சாதாரண ஜாப். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி வேலை, ஒரே ரெண்டு பேரும் ஒரே மணி நேரங்கள் வேலை செய்கிறாங்க, ஒரே அளவு வேலையெல்லாம் ஒரே அளவில் கொடுக்கப்படுகிறது, ஒரே மாதிரி வேலை, எல்லாம் சேம் அவங்களுக்கு. ஆனால் சம்பளம் மட்டும் ரெண்டு பேருக்கும் வித்தியாசம். ஒரு ஆளுக்கு ஒரு வருஷ சம்பளம் வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம்னு நிர்ணயிச்சிட்டாங்க. அடுத்த ஆளுக்கு ஒரு வருஷ சம்பளம் வந்து பன்னெண்டு கோடி அப்படின்னு நிர்ணயிச்சிட்டாங்க. இப்படி பண்ணால் என்ன ஆகுன்றீங்க? ரெண்டு பேரும் வேலைக்கு போகும்போது ரெண்டு வித்தியாசமான நோக்கங்களோடு, வித்தியாசமான விருப்பத்தோடு, வித்தியாசமான எண்ணங்களோடு, வித்தியாசமான விதத்தில் போய் வித்தியாசமான விதத்தில் அதை செய்வார்கள் இல்லையா? ஏன்னா ஒருத்தர் என்ன நினைக்க போகிறாங்க, மாதம் பத்தாயிரம் ரூபா, இந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு போய் நான் அல்லல் பட வேண்டியதாக இருக்குது, லோ லோ லோன் போய் வேலை செஞ்சு அதுக்கு கைக்கும் வாய்க்கும் கூட எட்டாது அப்படின்னு நொந்துக்கிட்டே போய் வேலை செய்வாங்க இல்லையா? ஆனால் ஒரு கோடி வரப்போகுது மாதம் நினைக்கிறவங்க எப்படி வேலை செய்வாங்க? அவங்க போகிற தெம்பே வேறு மாதிரி இருக்கும். ரெண்டு பேரும் இன்றைக்கி எந்த நிலைமையில் இருக்கிறாங்கங்கிறது அவங்களுடைய மனப்பான்மையை தீர்மானிக்கிறது இல்லை. ரெண்டு பேரும் இன்றைக்கி சாதாரண ஏழைகளாக இருக்கிறாங்க, சாதாரண ஆட்களாக இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒரே நிலையில் தான் இருக்கிறாங்க. நாளைக்கு என்னவா இருக்க போகிறார்கள்ன்றதுல தான் பெரிய வித்தியாசம் வருது. ஓரமாக நினைக்கிது நாளைக்கு நான் அடே அப்பா பன்னெண்டு கோடி வருது எனக்கு இந்த வருஷ கடைசியில் கொடுக்க போகிறாங்க அப்படின்றது வந்து அந்த அம்மாவுக்கு வேறு விதமான தெம்பை, நோக்கத்தை, விருப்பத்தை, வேலையில் நாட்டத்தை உண்டாக்குது. இந்த அம்மா வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம்னா மாதம் பத்தாயிரம் தான் அப்படிங்கிறது இது வேறு விதமான விருப்பத்தை, நாட்டத்தை, தெம்பெல்லாம் உண்டாக்குது. தெம்பே இருக்காது அங்கே இல்லையா? வேண்டா வெறுப்பாக தான் போய் செய்துட்டு இருப்பாங்க. எது தீர்மானிக்குது? இன்றைக்கி இருக்கிற நிலைமை இல்லை, நாளைக்கு எப்படி இருக்க போகிறார்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்படுகிறது. என்னத்தை நம்புகிறாங்க அவங்க, நாளைக்கு அவங்க எப்படி இருப்பாங்கன்றதை பற்றி. அதுதான் அவர்கள் இன்றைக்கு எப்படி இருக்க போகிறாங்கன்றதை தீர்மானிக்குது. எத்தனை பேருக்கு வழங்குச்சுன்னா? அப்போ இதை கொஞ்சம் நாம் பார்ப்போம்.